தனியாக ஒரு ஷார்ட்ஸ் எடுத்திருக்கோம் நிறையா. அது ஆக்சுவலி என்னன்னா ஒரு ஒரு அஞ்சு டு அஞ்சரை அந்த மாதிரி பால் கறந்துச்சு. ரெண்டாம் ஈத்து கிடரி கன்று போட்டிருக்குங்க. இப்போ அடுத்ததான் இப்போ நீங்கள் பார்க்க போகிற இந்த மாடுமே வந்து ரெண்டாம் ஈத்து தான், கிடரி கன்று போட்டிருக்கு. கன்று போட்டு வந்து ரெண்டு நாள் ஆகுதுங்களாங்க. ஸோ இப்போ வந்து சீம்பால் தான் கறக்கும். பட் எவ்வளோ வந்து பால் கறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல, பார்ப்போம். லைவாக வந்து எவ்வளோ பால் கறக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ரெண்டு நாள் ஆனதுனால கொஞ்சம் பால் கம்மியாக தான் இருக்குங்க. மேபி ஒரு ஒரு பத்து நாள் ரேஞ்சுக்கு இருந்தால் தான் கொஞ்சம் பால் அதிகமாக கறக்கும். சீம்பால் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கண்ணு சொர போகிறதுக்குள்ளே நம்ம ஒரு ரவுண்ட் அப்படியே மாடுகள்லாம் பார்த்துடலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டிகளுக்கு வந்து வைக்கோலில் தாங்க படுக்க வச்சிருக்காங்க. ஒரு மாதிரி கத கதக்குன்னு இருக்கும் இல்லையா, கொஞ்சம் கத கதன்னு இருக்கணும் இருக்கணும் இல்லையா, ஹீட் இருக்கணும் இல்லையா, அதுக்காக வந்து வைக்கோல் தான் படுக்க வச்சிருக்காங்க. ஏன்னா பனிப்பொழிவு வந்து ஜாஸ்தி இருக்குது. அண்ணா குட் மார்னிங்ண்ணா. ஜானகி ராமன் அண்ணா வணக்கம் வணக்கம். இன்னைக்கு சிந்தாமணி நான் போகலன்னா தம்பிங்க போயிருக்கானுங்க. நன்றிங்கண்ணே, நன்றி ஜானகி ராமண்ணே, நன்றிங்கண்ணே. ஸோ பால் கறக்கும்போது தீவனம் வச்சுறாங்க. புண்ணாக்கு, பருத்திக்கொட்டை புண்ணாக்கு வச்சுறாங்க. பருத்திக்கொட்டை புண்ணாக்கு வந்து ஊற வச்செல்லாம் வைக்கலைங்க, அப்படியே ராவாக வச்சிடுறாங்க, நல்லா மென்று சாப்பிட்ற மாதிரி. பொதுவாக இந்த மாதிரி மென்று சாப்பிட்ற மாதிரி வச்சா தான் அந்த உமிழ்நீர் வந்து நல்லா போயிட்டு நல்லா செரிமானம் ஆகும்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இவங்களுமே வந்து ரெண்டாம் ஏற்று கிடை கன்று போட்டிருக்காங்க. கன்று போட்டு ரெண்டு நாள் ஆகுதுங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு மாடு ஃபுல்லாக கறக்கிறத லைவாக போடுறோம். ஸோ எந்த ஒரு கட்டும் பண்ணாமல் அப்படியே லைவாக கொடுத்துட்ருக்கோம். லைவாக பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒசூர் பக்கத்தில் கெலமங்கலங்க. கெலம கெலமங்கலத்தில் அரவிந்த் கோசாலை அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்முங்க. நம்ம ஏற்கனவே வீடியோ பண்ணியிருப்போம். ஸோ இது ரெண்டாவது முறை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு டைட்டிலில் வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுத்துட்றேங்க. இப்போ கறந்துகிட்டு இருக்கிற வாளி வந்து ஏழு லிட்டர் வாளிங்க. ஏற்கனவே கறந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் ரெண்டாவது கிடரி கன்று. அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சரை அஞ்சு டு அஞ்சரை அந்த மாதிரி கறந்துச்சு இந்த ஏழு லிட்டர் வாளியில். இது கன்று போட்டு ரெண்டு நாள் தான் ஆகுது. இவங்க எவ்வளோ பால் கறப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியலங்க. கறந்து ஃபுல்லாக முடிச்சா தான் தெரியும் எவ்வளோ பால் கறந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு நாள் தான் ஆகுது. இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு கொஞ்சம் ஒரு பத்து நாள் ஆனால் பால் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுங்க. இப்போ கறக்கிறதோட அதிகமாகும். இங்கே ஹெச்எஃப் மாடு வந்து சேல்ஸ் இல்லைங்க, ஒன்லி கிர்ரு தாங்க. நல்லா குவாலிட்டியான மாடு கிர்ரு அப்படின்னு சொல்லுவாங்க. கிர்ரில் வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. அதில் இவங்க ஒரு செலக்ட் பண்ணி ப்ரீட் எட்டுன்னு வருவாங்க. தரம் பார்த்து எட்டுன்னு வருவாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பிளட் பிளட் லைன் வந்து வச்சு எட்டுன்னு வருவாங்க. அவங்க அம்மா, அவங்க பாட்டி, ஸோ அந்த மாதிரி வச்சு எட்டுன்னு வருவாங்க, பார்த்து எட்டுன்னு வருவாங்க.
கிர்ரு மாடு வந்து பொதுவாக கால் கட்டி தான் கறப்பாங்க தாங்க. கயிறு இருக்குது பாருங்க, பின்னாடி கட்டியிருப்பாங்க. ஸோ நாட்டு மாடுன்றதுனால வந்து கால் கட்டியாமல் க கற கால் கட்டாமல் கறக்கலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு வேண்டாம். கறந்து முடிச்சிட்டாங்க. ரெண்டு நாள் தான் ஆகுது. எவ்வளோ வருங்கண்ணா அது?
என்ன ஒரு நாலு லிட்டர், ஒரு மூன்றரைலேருந்து நாலு லிட்டர்.
மூன்றையிலேருந்து நாலு லிட்டர் வருமாங்க. கண்ணு போட்டு ரெண்டு நாள் தான் ஆகுது. ஓகே, மூன்றையிலேருந்து நாலு லிட்டர் வந்து பால் வந்துருக்குமா. கண்ணு போட்டு ரெண்டு நாள் ஆகுது. இப்போ கறந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு போட்டுருக்கிறது ரெண்டாம் மீட்டு கிடையாது கண்ணு போட்டிருக்குங்க. மூன்றையிலேருந்து ஒரு நாலு லிட்டர். சரி வாங்க அப்படியே மாடுகள்லாம் போயிட்டு பார்த்துட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை பாருங்கள் எப்படி படுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. இப்போ அடுத்தா நீங்கள் பார்த்துக்கிட்டு காளைங்க ஓங்கோல் ஓங்கோல் வச்சுருக்காங்க. மூக்கம் நேரம் குத்தாமல் வச்சுருக்காங்க. எவ்வளோ ஹைட் நின்றுட்டு இருக்கு பாருங்கள். சரியான ஹைட்டில் நின்றுட்டு இருக்குங்க. என்னை விட ஹைட்டாக வருவாங்களாட்டிருக்கு அந்த திமிலுக்கு நேரம் நின்னோம்னா. இவங்களுக்கு எத்தனை பல்லுங்க?
இது ஆறு பல்லுண்ணா.
ஆறு பல்லு. இது விற்பனைக்கு இருக்குங்களா இல்லை ஃபார்முக்கு?
இல்லை, இது இப்போ நம்ம மே ஒங்கோல் மாடுகள் இருக்குது, அது இனச்சேர்க்கைக்காக வச்சுருக்கோம்.
ஆஹா, சரிங்க சரிங்க.
சரிங்க. எல்லாமே ஆல்மோஸ்ட் உங்களுக்கு காம் காமிச்சிட்டேன். லைவாக பால் கறக்கிறதுமே காமிச்சிட்டேன் ஒரு மாடு ஃபுல்லாகவே. ஸோ அடுத்தா நம்ம சந்திக்கலாங்க. ரொம்ப நன்றிங்க. அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் டைட்டில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க கால் பண்ணி என்ன தகவல்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சு வாங்கிக்கலாங்க. நன்றிங்க.